அமெரிக்காவோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ஸ்டேட்டு தெளிவாகவே சொல்லிட்டு போயிட்டார். இங்கே பாரு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படின்னு. அந்த வேலைகளில் ரொம்ப தீவிரமாயிட்டார்கள். அது என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. உக்ரைனோட யுத்தத்தை காட்டிலும் மிகப்பெரிய வேலை எங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு இந்த உலகத்துலன்னு சொன்னது ஈரானோட அணு ஆயுதத்தை தடுக்கிறது தான். அதை நோக்கி ஃபுல் ஃபோக்கஸில் கிளம்பிட்டார்கள். ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை. இப்போ 4வது ரவுண்டு பேச்சுவார்த்தை திருப்பி ஓமனில் தொடங்க போது. இந்த பேச்சுவார்த்தையோட முடிவு என்னவா இருக்கும் யாருக்கும் தெரியாது. முதல்ல இப்போ என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல. காரணம் என்ன அப்படின்னா ஈரான் அணு ஆயுதம் செய்யக்கூடாது, இது அண்ணன் அமெரிக்காவோட நிலைப்பாடு. நான் செஞ்சே தீருவேன், இது ஈரானோட நிலைப்பாடு. இதை விட்டுட்டு செகண்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அமெரிக்கா தடாலடியாக சஸ்பென்ஸ் த்ரில்லரோட ரிசல்ட் மாதிரி ஒன்றை கொண்டு வந்துச்சு. நீ செய்யவும் வேணாம் விடவும் வேணாம், பேசாமல் யுரேனியத்தை பூரா ரஷ்யாவில் கொண்டு போய் சேர்த்துறேன் அப்படின்னு. இது ஈரானுக்கு மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கே ஷாக்காக இருக்கும். என்ன இவன் நம்ம பேரை எல்லா பக்கமும் யூஸ் பண்ணுறான் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான பேச்சுவார்த்தை அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்ய அதிபர் இப்போ ஈஸ்டர் பண்டிகைக்காக கேப் விட்டுருக்காரு. ஆனால் இந்த கேப் அப்படிங்கிறது இந்த பண்டிகை காலங்கள் மட்டும்தான், ஒரு நாள் மட்டும்தான். கரெக்டாக 24 மணி நேரம் 12 மணி நேரம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருக்கார்கள். இது ரொம்ப நாள் கழிச்சு யுத்த இடைவேளை. ஆரம்ப கட்டத்தில் அங்கே உள்ள வெளிநாட்டு மக்கள், குறிப்பாக இந்தியர்கள் வெளியேறக்காக யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்தார்கள். அதுக்கப்புறம் எவ்வளவு வருஷங்கள் ஓடிப்போச்சு, எவ்வளவோ மாறி போச்சு. ஆனால் யுத்த நிறுத்தம் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் பகுதிக்கு கூட கொடுக்கல, ஒருத்தனும் கேட்கவும் இல்லை. அதுதான் இங்கே ஆச்சரியம். ஐரோப்பா கேட்டிருக்கணும், உக்ரைன் கேட்டிருக்கணும், ரஷ்யா கேட்டிருக்கணும், ஒரு பயலும் கேட்கல. வெளியில இருக்கக்கூடிய ஆட்களும் இதை பற்றி பெருசாக பேசலை. பேசின ஒரே ஆள் இந்தியா தான், மோடி அவர்கள் மட்டும்தான். ஆனால் இந்த பயலுக்கு அதை காது கொடுத்தே கேட்கல. இப்போ ஒரு வழியாக ஒரு 12 மணி நேரமோ 24 மணி நேரமோ யுத்த நிறுத்தம் கிடச்சிருக்கு. ஏன் 12 மணி நேரம் 24 மணி நேரம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இல்லை இல்லை 12 மணி நேரத்துக்கு அப்புறம் ஆட்டையை பார் அப்படின்னு பல டெலிகிராம் சேனல்கள் முழங்குறார்கள். பல டெலிகிராம் சேனல்கள் 24 மணி நேரம் கழிச்சு ஆட்டையை பார் அப்படிங்கிறார்கள். எது உண்மைன்னு தெரியல. போகிற வேகத்தை பார்த்தா யுத்த நிறுத்தமே கிடையாதுடா, அவர் அறிவிச்ச அடுத்த நிமிஷமே அங்கே பார் குண்டு வச்சுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி நிலைமை மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரஷ்ய அதிபர் அறிவிக்கும் போதே உக்ரைனோட தலைமை அப்படிங்கிறது வீணா போனவனுங்க. நம்பிக்கை அப்படின்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பாங்க. சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று. நம்ம இங்கே யுத்த நிறுத்தம் அப்படின்னு நிற்கும் போது அவன் அங்கேருந்து நம்மளை தாக்கிக்கிட்டு இருக்கான். அப்படி ஏது தாக்குதல் இல்லை தாக்க போறான்னு தெரிஞ்சா கூட யுத்த நிறுத்தத்தை கைவிட்டு திருப்பி தாக்கிருங்க அப்படின்னு சொல்லி தான் அறிவிச்சிருக்காரு. அதனால எவ்வளவு காலம் இது நிற்கும் அப்படிங்கிறலாம் தெரில. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு அப்படிங்கிற ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்ல. நடக்காம ரஷ்ய அதிபர் இறங்கி வரமாட்டார். அவருக்கான மைலேஜ் இல்லாம எதையுமே செய்ய மாட்டார். அதனால்தான் அவர் இன்னமும் ரஷ்யாவை கட்டி ஆள முடியுது, ரஷ்யா உலகத்தை கட்டி ஆள முடியுது, அன்னை அமெரிக்காவை சமாளிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா வெளிப்படையா கிரிமியா ரஷ்யாவோடது அப்படின்னு ஒத்துக்குச்சு. மைக்லேயே ஒத்துக்குச்சு. என்ன அப்படின்னா, ரஷ்யாவோடது தான் கிரிமியா, அதை விட்டுருவோம். 4 பிராந்தியங்கள் தான் இப்போ பிரச்சனை பேச்சுவார்த்தையில், அதை விட்டு கொடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்ட்டார்கள். அப்போ இவ்வளவு காலம் ஓப்பனாக கிரிமியாவை ரஷ்யாவோட ஒரு பகுதி அப்படிங்கிறத ஒத்துக்கவே இல்லை. உலகம் ஒத்துக்கிட்டா கூட அமெரிக்கா ஒத்துக்கலை. அமெரிக்கா ஒத்துக்கலைன்னொடனே உலகம் ஒத்துக்கிட்டது செல்லாமல் போச்சு. இந்த மாதிரி பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருந்த விஷயத்துல நான் ஒத்துக்கிட்டேனே, நீ ஒத்துக்கல அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டார்கள். இப்போ ஜெலன்ஸ்கிக்கு தான் நெஞ்ச பிடிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் இன்னமும் கிரிமியாலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கார். 2014 அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். 2014 என்ன வருஷம் தானே, ரொம்ப அவசியம் அப்படின்னா அந்த கேலண்டரை வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுக்கப்போ அப்படின்ட்டாங்க. கிரிமியா ரஷ்யாவுக்கு சொந்தம். சொன்னது யாரு? அமெரிக்காவே சொல்லிருச்சு. இன்னி பேச்சுவார்த்தை டேபிளில் ஒரு பக்கத்தை கிழிச்சு வீசிட வேண்டியதுதான். 4 பிராந்தியங்கள் மட்டும்தான் இருக்குது. அதையும் ஏறக்குறைய கிழிச்சு வீசுற நிலைமையில தான் இருக்குது. அதனால பேச்சுவார்த்தை ஒரு திசையை நோக்கி நல்லாவே போகுது, வேகமாக போகுது. கையெழுத்து அதை போடாட்டி நாங்களே உன் கையை பிடிச்சி போட்டுருவோங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டார்கள். அதோட ஒரு வெளிப்பாடு தான் கிரிமியா ரஷ்யாவுக்கு சொந்தம் அப்படின்னு அமெரிக்கா அறிவிக்கிறது. ரொம்ப நாட்கள் கழிச்சு ஒரு யுத்த இடைவெளியை விடுவோம் அப்படின்னு ரஷ்யா முடிவு பண்ணது ஒரு சேர நடக்குது. அப்போ அடுத்த விஷயம் அப்படிங்கிறது யுத்த நிறுத்தம். அந்த யுத்த நிறுத்தத்தோட முக்கியமானது என்ன? நேட்டோல சேர்த்துக்க போறது கிடையாது. இவரே போய் தன்னோட ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல உள்ள பணத்தை பூரா கொட்டி கொடுத்தா கூட சேர்த்துக்க மாட்டாங்க. இவரும் அதை செய்ய மாட்டாரு, அவனுங்களும் சேர்த்துக்க மாட்டாங்க. உக்ரைன்கிற ஒரு நாட்டுக்கு நேட்டோல இடமே இல்லடா. ஏன் அது இல்லைங்கிறனால தானே நீ வெளியில எவ்வளோ காலம் இருந்த அப்படின்னு சிம்பிளா கடந்து போயிடுவாங்க. அதனால அது ஒரு பிரச்சனை கிடையாது. 4 பிராந்தியங்கள் தான், அதுவுமே பிரச்சனை இல்லைங்கிறது தான் கிரிமியாவோட இணைப்பு அங்கீகாரம் இப்போ எடுத்து காட்டுது. அமெரிக்கா அங்கீகாரம் எங்களுக்கு தேவையே இல்லைன்னு கொள்ள காலம் அதை வச்சு ஆண்டுகிட்டு இருந்துச்சு ரஷ்யா. அதனால அமெரிக்கா வராட்டியும் ரஷ்யா அடுத்தடுத்த டார்கெட்டை நோக்கி ஸ்மூத்தாக போயிடும். இப்போ அமெரிக்கா வந்தனால இப்போ அதை பற்றி சர்ச்சை அப்படின்னு உலகத்தில் பேசுறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டார்கள். அதனால உக்ரைன் யுத்தம் முடிவை நோக்கி போகுது அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.